வணக்கம். அப்பா நாடு மறவர் சங்கம் முதுகுளத்தூர் இவர்கள் வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவிகிதம் இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு சொல்லி எடப்பாடி அவர்களை வந்து கார்னர் பண்ணி ஒரு கட்டுரை வச்சு அந்த கிராமத்தில் வால் போஸ்டரில் இவங்க அடிச்சிருக்காங்க. நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவிகிதம் இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு ஏன் தரீங்க சொல்லி கேள்வி எழுப்பி நீங்கள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறேன்னா சரி, பாராட்ட வேண்டிய விஷயம், நான் ஏற்றுக்கிறேன். அப்போது எனக்கு தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உனக்காக என்ன கேட்கணும்ல, ஆனால் உனக்காக கேட்காம கொடுக்குற என்னைக்கு ஏன் கேட்குற பற்றி அது தப்பு இல்லை. நான் வெயிலில் கஷ்டப்படுறேன், நான் மழையில் கஷ்டப்படுறேன், நான் ஊடே போய் உழைக்கிறேன், உழைச்சிட்டு அதுக்கான கூலியை தான் நான் கேட்கும்போது நீ நிழலில் ப படுத்துட்டு உதார தனிமையாக இருந்துட்டு அங்கங்கே குடிச்சிட்டு மலாந்த படுத்துக்கிட்டு இருந்துட்டு எனக்கு கூலி தரும்போது நீ ஏன் அவனுக்கு தர்ற, எனக்கும் தரக்கூடாதுன்னு சொல்கிற பற்றியா, இது ரொம்ப தவறு. அந்த மாதிரி நாங்கள் கஷ்டப்பட்டோம், நாங்கள் வெயிலில் கஷ்டப்பட்டோம், நாங்கள் நாங்கள் சிறைக்கு போயிருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு உயிரை இந்த இடஒதுக்கீடுக்காக நாங்கள் இழந்திருக்கோம். அப்போது நாங்கள் கேட்குறோம், எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய யாரும் தரல. அப்போ எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது அதை நாங்கள் கேட்டு பெறும்போது நீங்கள் அதை தடுக்கிறது ரொம்ப தப்பு இல்லை. இப்போது முக்குலத்த சொ சமுதாயம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, முதுகுளத்தில் இருக்கக்கூடிய மறவர் சமுதாயம், நீங்கள் வந்து சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய ஃபோட்டோ போட்டிருக்கீங்க, பசும்பொன் முத்துராம் உடைய ஃபோட்டோ போட்டிருக்கீங்க. மறவர் சமுதாயத்திலிருந்து எத்தனை எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்கு போயிருக்காங்க? அந்த சட்டமன்றத்தில் எத்தனை மறவர் சமுதாயம் தன் சமூகத்துக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க? அவங்க எம்எல்ஏ ஆயிடுவாங்க. எம்எல்ஏ ஆகி கோடி கோடியாக கொள்ளடிச்சு பணத்தை வச்சுருப்பாங்க. அந்த மறவர் சமுதாயத்தில் கூடிய கீழ்நிலை அடிநிலையில் இருக்கக்கூடிய நிச்சயமாக இருப்பாங்க. ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதி ஒரு எம்எல்ஏனா அதில் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ரெண்டு லட்சம் மக்கள் இருப்பாங்க. அந்த ரெண்டு லட்சம் மக்கள் மக்கள் குடும்பத்தில் அதில் குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் குடும்பம் ஒரு பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கும். மீதி ஒரு ஆயிரம் குடும்பம் நடுநிலையில் இருக்கும். மீதி லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் குடும்பம் எப்படி இருக்குன்னா இந்த கீழ்நிலையில் இருக்கும். அடுத்த வேலை சாப்பிட கஷ்டப்பட்டுட்டு இருக்கும், உழைக்கிறது கஷ்டப்பட்டு இருக்கும். தான் என்ன தன்னுடைய மகன் எப்படியாவது படித்து வேலைக்கு போக மாட்டானா, தன் மகள் எப்படியாவது படிச்சுட்டு வேலைக்கு போக மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்காக ஓடிக்கிட்டு இருக்கும். இது அநேகமாக ராமநாதபுரம்லாம் நமக்கு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அங்கே மழை இல்லை, தண்ணி இல்லை, வெறும் கருவேலங்காடு, அதை எரித்தால் மட்டும்தான் அவங்க சாப்பாடு என்கின்ற நிலை நம்ம பார்த்துருக்கோம். அப்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த எம்எல்ஏக்கள் என் மக்கள் உள்ள கஷ்டப்படுறாங்க, எங்களுக்கு திட்டங்கள் கொடுங்க, எங்களுக்கு வாழ்வை கொடுங்க அப்படின்னு கேட்டுருக்குமா? கேட்காது. ஆனால் என்ன பண்ணுவாங்க, ரோடு போடுறான், தார் ரோடு போடுறோம் சொல்லி திட்டங்களை போட்டு பணத்தை கோடி கோடியாக கொள்ளடிச்சு வச்சிருப்பாங்க. அந்த எம்எல்ஏ கிட்ட நீங்கள் போய் கேட்கங்களா, எப்பா பாமகன்னு ஒரு கட்சி இருக்குது, அங்கே உள்ள வன்னியர்கள் அஞ்சே பேர் இருந்தாலையும் அந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கேட்குறாங்க, அந்த மாதிரி நீங்கள் கேளுங்க அப்படின்னு இது வரைக்கும் உங்கள் எம்எல்ஏ பார்த்து கேட்டுருப்பீங்களா? தேர்தல் நேரத்தில் ஐநூறுரூவா வாங்கிக்கிறது, ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிறது, சாராயம் வாங்கிக்கிறது, எவங்கடையாவது போய் வாங்கி தின்னு போகிறது, வாங்கி தின்னு கோட்டை அடிச்சு குப்புற படுத்துறது, எவனாவது ஒருத்தன் கேட்டானா அவன் அவனோட வாழ்க்கையில் மண்ணள்ளி போடுறது உங்கள் வாழ்க்கையில் உன் பசங்களுக்கு நீங்கள் மண்ணள்ளி போடுறது சமம். என் பசங்க வாழ்க்கையில் நீங்கள் மண்ணள்ளி போடாதீங்க, நாங்கள் எப்படியாவது காப்பாற்ற நினைக்கிறோம். அப்படி நீங்கள் உங்கள் பசங்க வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர்த்துங்க. அதை விட்டுவிட்டு அதே எடப்பாடி இருக்கிற கூட எங்க வன்னியர்களுக்கு பத்து புள்ளி சதவீதம் தரீங்களே எங்களுக்கும் தாங்கன்னு கேட்டுருந்தோன்னா இது புரட்சி. இதுதான் வந்து அம்பேத்கர் கண்ட கனவு, இதுதான் வந்து பசும்பொன் ராம முத்துலிங்க தேவர் கண்ட கனவும் இருக்கும். அப்போது இந்த சமுதாயத்தெல்லாம் மேலுக்கு வரும் பொழுது தமிழகம் உயர்ந்து நிற்கும். அதை விட்டுவிட்டு என் சொத்துல மண்ணள்ளி போட்டு நீயும் சொத்தத்தில் நீ சோறுத்தை நம்ம காத்துக்கிட்டு இருக்க பார்த்தியா, இது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால சொல்ல வரேன், இந்த மறவர் சமுதாயமும் இந்த முக்குலத்தோர் சமுதாயமும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. நீங்களும் எடப்பாடி கிட்ட கேளுங்க, எங்கள் வன்னியருக்கும் கொடுக்குறீங்க, அப்போ எங்களுக்கு தாங்கன்னு கேளுங்க, உங்கள் வாழ்வாதாரம் உயரும். அதனால் அடுத்தவங்க சொத்துல மண்ணள்ளி போடாதீங்க. நம்ம சொல்லுவாங்க பெருவிங்க, சாகும்போது நமக்கு என்ன என்ன கிடைக்காது, குடிக்கிறது தண்ணி கிடைக்காது, போஜனம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பழியை நீங்கள் ஏற்றுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.